வணக்கம். வாழ்வளிக்கும் விஷ்ணுமாய சுவாமி ஆன்மீக நிலையம். அதாவது பெருமாளை வச்சு நம்ம எப்படி விவசாயத்தை செழிக்க வைக்கிறது? ஏன்னா மற்ற தெய்வங்களை காட்டிலும் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளை வச்சு பண்ணும்போது தன்னுடைய பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு மேஜிக் மாதிரி பண்ணி நம்மளுடைய கோரிக்கைகள் நம்ம நினச்சதை நிறைவேற்றி கொடுத்துருவார். அப்படிப்பட்ட பெருமாளுடைய சக்தியை பயன்படுத்தி எப்படி நம்ம விவசாயத்தை முழுமையாக நம்ம வளமாக்குறது அப்படிங்கிறத ஒரு ரகசியமான ஒரு தாந்திரிக முறையில் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லி காமிக்க போகிறேன். ஒரு தேங்காய் வாங்கிக்கோங்க. அதாவது இது வந்து திங்கக்கிழமை இல்லை சனிக்கிழமை அந்த மாதிரி நாட்களில் நல்ல நேரம் பார்த்து நீங்கள் சுக்கிர ஹோரையில் கூட போய் ஒரு தேங்காய் வாங்கிட்டு வந்து, அதாவது கடையில் விலை பேசாமல் காசை கொடுத்துட்டு தேங்காய் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி ஒரு 4 தேங்காய் வாங்கிக்கோங்க. நான் ஒரே ஒரு தேங்காய் மட்டும் வச்சு நான் இப்போ உங்களுக்கு சொல்லி காமிக்க போகிறேன். இந்த தேங்காயில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு 3 கண்ணு கண்ணாக இருக்கும். அதில் ஏதாவது ஒரு கண்ணில் ஓட்டையை போட்டு கொஞ்சம் நல்லா அகலமான துளை போட்டு அதில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியில் எடுத்துருங்க. வெளியில் எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சம் பார்த்திங்கன்னா நவதானியங்கள். ஏன் நவதானியங்கள் சேர்க்குறோம்னா நவகிரகங்களை அதை கட்டுப்படுத்தும். 12 ராசிகள், 9 கோள்கள், 27 நட்சத்திரங்கள், அந்த மாதிரி ஒரு 48 ஒரு மண்டலம் சொல்லக்கூடிய அந்த 48 நாட்கள், அந்த மாதிரி இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தக்கூடியதை இந்த நவதானியத்தை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு துளையிட்டு அந்த துளைக்குள்ளே இந்த நவதானியத்தை ஃபுல்லாக நீங்கள் கொட்டி இது மேலே ஒரு சந்தனம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு அடைச்சிருங்க. அடைச்சிட்டு இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, உங்கள் பூஜை அறையில் உங்கள் இஷ்ட தெய்வங்களை நல்லா மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் விவசாயம் செய்யக்கூடிய அந்த நிலத்தில் 4 திசையிலையும் நீங்கள் இதை கொண்டு போய் மண்ணில் குழி தோண்டி புதைச்சிருங்க. புதைச்சிட்டு வந்துட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு உங்கள் விவசாயம் நல்லா செழிக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்கள்ல தண்ணியே இருக்காது. தண்ணி இல்லாத இடத்துல கூட நீங்கள் விவசாயம் பண்ணால் இந்த மாதிரி பண்ணுறதுனால பெருமாளுடைய அருள்னால் உங்கள் இடத்துக்கு கண்டிப்பாக மழை பெய்யும். மழை வரும். வருண பகவானுடைய அருள்னாலையும் உங்கள் இடத்துல கண்டிப்பாக மழை பெஞ்சு உங்களுடைய பயிர்களுக்கு எந்த சேதமும் இல்லாமல் விவசாயம் நல்லா செழிக்கும். அந்த மாதிரி ஒரு ரகசியமான ஒரு முறை தான். இதையும் எல்லா விவசாயிகளும் பயன்படுத்தி பயனடையுமாறு நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லை, இதே நீங்கள் விவசாயத்துக்கு மட்டும் இல்லை, இதை நீங்கள் வீட்டுக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். புதுசாக இப்போ யாராவது ஒருத்தவங்க வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னாலும் இதே மாதிரி ஒரு தேங்காயை வாங்கி நான் சொன்ன மாதிரி துளையிட்டு தண்ணியை எடுத்துகிட்டு அதுக்குள்ளே நவதானியங்களை போட்டு இது கூட என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த மாதிரி ஒரு சின்ன மண் பானை வாங்கிக்கோங்க. மண் பானை வாங்கி அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வலம்புரி சங்கு, இந்த மாதிரி ஒரு 5 வலம்புரி சங்கு வாங்கிக்கோங்க. வலம்புரி சங்கு வாங்கி உள்ளே போட்டு இது கூட கொஞ்சம் கோமதி சக்கரம், இதுவும் பார்த்திங்கன்னா கோமதி சக்கரம், இந்த கோமதி சக்கரமும் இது நல்லா ஃபுல்லாக நல்லா போட்டு அது கூட கொஞ்சம் நவதானியங்கள், இதுக்குள்ளேயும் கொஞ்சம் நம்ம நிறைய நவதானியங்கள் இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம தேங்காய்க்குள்ளேயும் நவதானியங்கள் சேர்த்துருக்கோம். அதையும் இது மேலே வச்சு இது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு துணியை வச்சு நீங்கள் ஒரு மஞ்சள் துணி வாங்கிக்கோங்க. மஞ்சளோ இல்லை சிகப்பு கலர், கருவுதா அந்த மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்கி இதை ஃபுல்லாக நல்லா போட்டு சுற்றி கும்பம் மாதிரி நூலை வச்சு நல்லா சுற்றிட்டு இதை வந்து நீங்கள் புதுசாக ஒரு வீடு கட்ட போகிறீங்கன்னா வீட்டுடைய 4 திசையிலையும் நீங்கள் இதை புதைக்கலாம். அதே மாதிரி நீங்கள் விவசாயம் பண்ணுற இடத்துல நீங்கள் இதை மாதிரி பண்ணலாம். ஒரு தடவை பண்ணிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு லைஃப் லாங் உங்களுக்கு அந்த இடத்துல விவசாயமும் செழிக்கும். வீட்லேயும் வந்து என்ன துஷ்ட சக்திகள் பாதிப்பு இருந்தாலும் அது விலகிரும். அதாவது வீடு ஒரு சில பேர் வீடு கட்டியிருப்பீங்க, கட்டியிருந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் உங்கள் வீட்டை சுற்றி 4 திசையிலையும் இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கனாலே போதும், என்ன ஒரு தர்த்தினியாக இருந்தாலும் உங்களுக்கு விலகி எல்லாமே சுபிட்சமாக மங்களமாக சுப நிகழ்ச்சிகள் நல்லா நடக்கும். உங்கள் உடம்புல ஒரு சின்ன கீறல் கூட விழுகாத அளவுக்கு பெருமாளுடைய அருள்னால் உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வளமும் கிடைக்கும், எல்லா செல்வங்களும் கிடைக்கும். லட்சுமி கடாட்சம் ஏற்பட்டு அதாவது பரம்பரை பரம்பரையாக பணக்காரனாக ஆகுறதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணதுலேருந்து பரம்பரை பரம்பரையாக உங்கள் தலைமுறைகள் எல்லாருமே நல்லா வாழ்வாங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக சகல செல்வங்களையும் பெற்று வாழலாம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு தாந்திரீகமான முறை தான் இந்த தேங்காயை வச்சு நம்ம விவசாயம் செழிக்க வைக்கிறதா இருந்தாலும் சரி, செல்வங்களை வர வச்சுக்கிறதுக்கும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பண்ணி வைக்கிறதுனால குலதெய்வமும் உங்களுக்கு இந்த குலதெய்வங்களை வர வைக்கிறதுக்கு தனியாக நீங்கள் போய் பூஜை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி தேங்காயை வச்சுருந்தீங்கன்னா குலதெய்வங்களும் உங்களுக்கு ஈஸியாக ஆகர்ஷணமாயிரும், உங்கள் இஷ்ட தெய்வங்களும் ஈஸியாக ஆகர்ஷணமாயிரும். அதனால் ஒரு வீடு அப்படின்னாலும் புதுசாக கட்டியிருந்தாலும் சரி, இல்லை இதுக்கப்புறம் கட்ட போகிறீங்கனாலும் சரி, கண்டிப்பாக இந்த மாதிரி நான் சொன்ன இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை வளமானதாகவும் ஒரு நல்ல எதிர்காலம் அமையும் உங்களுக்கு. எல்லா மக்களும் இதை பயன்படுத்தி பயனடையுமாறு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.